இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்தார், இடுக்கமான வாசல் நெருக்கமான ஒரு வழியாக இருக்கிறது. அதனால தேவ பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எப்படியாயிலும் ஓட்டப்பந்தயத்தை ஓடி பந்தய பொருளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொள்ளாமல் கூடாமல் போய்விடக்கூடாது. நாம் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகள், அழைக்கப்பட்ட பிள்ளைகள், நீதிமான்களாய் கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார். அதனால் வழியிலே நாம் அழியாதபடி, வழியிலே நாம் தேவனை விட்டு விலகி போகாதபடிக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அதனால் தேவ பிள்ளைகளாய் நாம் அழைத்த அழைப்பை உறுதியாக்கும்படிக்கு ஜாக்கிரதை உள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். யோசுவா சொன்னது போல, நானும் வீட்டாருமோ கர்த்தரை சேவிக்கிறது மாத்திரமல்ல, குடும்பமாக என்ன செய்யணும்? நித்திய ஜீவனுக்குள்ளாய் பிரவேசிக்க வேண்டும். கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் குடும்பமாக கர்த்தருக்கு முன்பாக இந்த நாளிலே நாம் நிற்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும்.